பாவம் பண்ணியோ சாப்பிடுறதும் அதே கை.
சாம்பாரா இது? சாமியாரு ஏனுங்க பொண்டாட்டி கொஞ்சம் ரசம் கொண்டு வர்றீங்களா பொண்டாட்டி?
சாம்பாரு சாமியார் மாதிரி இருக்கா? இருக்கு இருக்கும்.
ஏனுங்க பொண்டாட்டி இவ்வளவு நேரம்?
வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா நீ கூப்பிட்ட குரலுக்கு அத்தான்னு ஒடியாந்துருக்கும். என்னால இப்படித்தான் வர முடியும்.
என்னங்க பொண்டாட்டி அநியாயமா இருக்கு. ரசம் கேட்டா குழந்தைங்கிறீங்க, பொரியல் கேட்டா குழந்தைங்கிறீங்க, மோர் கேட்டா குழந்தைங்கிறீங்க. ஏனுங்க பொண்டாட்டி குழந்தைங்க நானுங்களா பொண்டாட்டி பெத்துக்க முடியும்?
நான் தான் பெத்துக்கணும்.
பெத்துக்குங்க.
பெத்துக்கிறதா எப்படி?
என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க? ஒத்த கை இல்லைங்களா பொண்டாட்டி?
கை இல்லீங்களா? கை இருந்தா மட்டும் அடபையா.
என்னை என்னங்க செய்ய சொல்றீங்க? என்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவோ மருந்துகளை அரைச்சு சாப்பிடுறேன், நடக்கலையே.
நீ ஒரு வைத்தியன். நீ எல்லாம் ஏன் ஆம்பளைன்னு வேட்டியை கட்டிட்டு திரியிற? சும்மா கடை. உன்னை நம்பி உன்னை சுத்துறதை விட பேசாம பிள்ளையார் கோயில்ல போய் பிள்ளையார சுத்தலாம்.
ஆ, பிள்ளையார சுத்தினா மட்டும் புள்ள பிறந்துக்குமாக்கும். இப்படித்தான் நாட்டுல ரொம்ப பொம்பளைங்க சுத்துறாங்க சுத்துறாங்க சுத்திக்கிட்டே இருக்காங்க.
அவங்க சுத்திக்கிட்டு தானே இருக்காங்க. நான் அங்கேயே போய் படுத்து தூங்க போறேன்.
இது
கணேசா, இத்தனை நாள் என் புருஷனை நம்பி ஏமாந்துட்டேன். இன்னைக்கு உன்னை நம்பி வந்திருக்கேன். என்னை கைவிட்டுறாதையா. என் கவலையை உன்னை தவிர நான் வேற யாருக்கிட்டையா சொல்லுவேன்? இத்தனை வருஷமா என் வயித்துல ஒரு புழு பூச்சி வைக்கல. வீட்டுல நான் எதை எதையோ சுத்தினேன், உன்னை சுத்த மறந்துட்டேன். நீயோ பிரம்மச்சாரி, புருஷனை விட்டுட்டு உங்ககிட்ட வந்து எதை எதையோ சொல்றேன். தப்பா எடுத்துக்காதையா, என் நிலைமை அப்படி. இனிமே எனக்கு எல்லாமே நீதான்.
கல்யாணமாய் இத்தனை வருஷமாயும் அந்த களை மட்டும் அப்படியே இருக்கு. ஐயோ ஐயோ,
யாருடா?
நான் தான் கணேசன். கூப்பிட்டியே?
அட்டி செருப்பால மன்னிச்சுக்கையா. ஏண்டா நான் அவரை கூப்பிட்டா நீ என்ன நினைச்சுக்கிட்ட?
என் பேரு தான் கணேசன். நீ தான் என்னென்னமோ கேட்டியே.
அடிச்சு பல்லுகள்லாம் கழட்டிடுவேன். ஏண்டா இதுக்கு தான் கணேசன் பேர் வச்சுக்கிட்டு ராத்திரில இங்க வந்து படுத்துக்கிறியா? உன்ன வாடா பஞ்சாயத்துல சொல்லி.
அக்கா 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 அக்கா.
என்னடா அக்கா காக்கான்னு கத்திக்கிட்டு? ஏண்டா மாட்டிக்கிட்டா அக்கா, மாட்டிக்கலன்னா மச்சின்சியா? இப்பவே உன்னை பஞ்சாயத்துல சொல்லி கையை கால வாங்கல.
அக்கா பஞ்சாயத்துல சொன்ன என்ன பஞ்சு பஞ்சு ஆக்கிடுவாங்க. நீயே என்ன மன்னிச்சிருக்கா.
நான் என்னடா மன்னிக்கிறது? பஞ்சாயத்துல சொல்லி மன்னிக்க வைக்கிறவன்.
என்ன வாந்தி எடுக்கிறா? என்ன பொண்டாட்டி வாந்தி எடுக்கிறீங்க?
வாந்தி வருது, எடுக்கிறேன்.
இங்க வாங்க.
கையை நீட்டுங்க. அரைச்சி இந்த கை.
இந்த
நாடி ஓடுது.
நிஜமாவா எனக்கு குழந்தை பிறக்க போகுதா?
இந்த கதையே இங்க வேணாம். கல்யாணம் பண்ணா ஒன்னால ஒண்ணு.
அத சொல்லாத, அத மட்டும் நீ சொல்லாத. இன்னைக்கு கல்யாண கணேசனுக்கு நடந்தாலும் நாளைக்கு என் பொண்டாட்டி வாந்தி எடுப்பான்.
அட பாவி, சொன்னபடியே செஞ்சிட்டியேடா.
யாருயா?
தெரியாத மாதிரி கேட்காத. ஏ கணேசா.
ஆமாய்யா, அந்த கணேசனுடைய மகிமையே மகிமை. அந்த கணேசனுக்கு இவ்வளவு சக்தி இருக்குங்கிறது எனக்கு தெரியாம போயிடுச்சே.
வாய மூடு.
சும்மா இரு. ஒரு நாள் அவன் சன்னதியில படுத்து தூங்குனதுக்கே எனக்கு இவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டாரு. இனிமே நான் தினம் அங்கேயே போய் படுத்து தூங்க போறேன்.
ஐயோ போதும் போதும். வேலை செய்தா?
வைத்தியரே, வைத்தியரையா, அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, சீக்கிரம் வாங்க.
இருடா, வேலை செய்தா? என்னடா
வாங்கண்ணா, வாங்க.
குழந்தை பிறந்துருச்சா?
வைத்தியரே, உனக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு. வணக்கம் சார்.
என்ன கிண்டல் பண்றியா? அதான் ஒரு கையிலேயே எப்படி வணக்கம் சொல்றது? நீ நல்லா இருக்கணும். பொல்லாத பயலுக்கு இருக்கிற ஊர்மா இது. ஒரு பொண்ணு தன்னந்தனியா வந்திருக்கிறியே, நீ நல்லா இருக்கணும்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
நீ ஒரு பொண்ணா இங்க வந்தது தப்பு இல்ல, ஒரு டாக்டரா வந்திருக்கிறியே, நீ நல்லா இருக்கணும்.
என்ன சார்?
இப்படித்தான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு டாக்டர் இங்க வந்தார். அவர் என்ன ஆனார் தெரியுமோ?
தெரியும், கொலை பண்ணிட்டாங்க.
அத விடு, பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு வயசு பையன் படிச்சுட்டு நேரா இந்த ஊருக்கு தான் வந்திருந்தான். அவனை உடனே நாங்க அனுப்பி வச்சிட்டோம்.
எங்க பட்டணத்துக்கா?
இல்ல, பரலோகத்துக்கு. பாத்தியா எங்க இந்த நிலைமை உனக்கு வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நீ நல்லா இருக்கணுமா. எங்க கிராமத்துல ஒரு பழக்கம் உண்டு. வயசு பையன் தனியா இருந்தா மோகினி பிசாசு வந்து மயக்கி அவனை கூட்டிட்டு போய் அவ ஆசையெல்லாம் தீர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிடுமா. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தனியா இருந்தா மன்மதன் வந்து மயக்கி கூட்டிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிடுவானா.
ஏங்க மன்மதன் எப்படி வருவான்?
ஸ்கூட்டர்ல வருவான். உன் மனசுக்குள்ள எவனை நினைச்சுக்கிட்டு இருக்கிறியோ அவ ரூபத்துல மன்மதன் வருவான்.
அப்படியா?
வைத்தியர் ஐயா,
என்ன
அடுத்த வாரம் கல்யாணமுங்க.
உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா?
எனக்கு இல்லைங்க, என் பொண்ணுக்குங்க.
பொண்ணா? என்ன வியாதி?
வயிற்று வலிங்க, சரியா சாப்பிட மாட்டேங்குது, கொஞ்சம் கவனிங்க.
அப்பா, உனக்கு ஒருத்திக்காவது என்கிட்ட வைத்தியம் பார்க்கணும்னு தோணுச்சே.
டாக்டர் மாட்ட போனேன், அவங்க இல்லை, அதனாலதான் உங்க வீட்டு கூட்டு வந்து வைத்தறியா.
இருந்திருந்தா நீங்க வந்திருக்க மாட்டியே. பாப்பா கையை கொஞ்சம் காட்டுமா? கை நல்லா தான் இருக்குது. இது மாமூல் வியாதி இல்ல, மாறுபட்ட வியாதி. இதுக்கு மருந்து மட்டும் கொடுத்தா பத்தாது. நம்ம ஊர் பிள்ளையார் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. நீங்க வர்றதுக்குள்ள நான் கொடுத்துட்றேன் மருந்த. போங்க போங்க.
சரி வரீங்க.
வா, அதுல ஒரு மாத்திரை எடு, வாயில போட்டுக்க. மாத்திரையை போட்டுக்கிட்டியா? வா பாப்பா வா, உட்காச்சிக்க உட்காச்சிக்க. இப்ப எப்படி இருக்க?
தலை சுத்துது வைத்தியரே.
மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நீ உட்காச்சிக்க, நான் போய் மருந்தை கூட்டிட்டு வர்றேன்.
மருந்து கூப்பிட்டுட்டு வரீங்களா?
முடிஞ்சா கூட்டிட்டு வர்றேன், இல்ல நான் அதை ஓட்டிட்டு வர்றேன். தாச்சிக்கோ.
பூட்டா வேட்டா
புது பூட்டுங்க, நீங்க போய் தான் வேட்டை வைக்கணும்.
வச்சிடறேன்.
இது என்னங்க கம்பளி ஆட்டுப்பட்டி காவலுக்கு போற மாதிரி?
கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லையா? வாயா,
ஏங்க வேட்டி ஐயோ ஐயோ, உள்ளதாங்க இருக்கு.
கையிலே பிடிச்சிட்டு வா.
என் பொண்டாட்டி வெளியே போயிருக்கா, சீக்கிரமா வந்துருங்க. அங்க போய் உட்கார்ந்து தாளங்கிடம் தட்டிட்டு இருக்காதீங்க.
தாளம் போட்டா தாயா மேளம் கட்டும்.
புள்ளியாரப்பா, என் பொண்ணு குணமடைய நீதாப்பா அருள் புரியணும்.
சந்தோஷம் தானே?
ம்
திருப்தியா இருந்துச்சா?
ம் என்னையா இது? ஆடிக்கு ஒரு தடவை, அம்மாவாசைக்கு ஒரு தடவை, இது மாதிரி தினம் இருக்கணும்.
ம், டாக்டர் அம்மா இருக்கிற வரைக்கும் எனக்கு கேஸ் வர போறது இல்ல. கேஸ் வரலன்னா நான் உங்களை கவனிக்க போறதில்லை.
இதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற?
ஒரு பொண்ணை எவனாவது கெடுத்துட்டா கெடுத்தவன் தலையிலேயே அந்த பொண்ணை கட்டி வைக்கிறது நம்ம ஊரு பழக்கம்
அதுக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம்
இருக்கு. ரொம்ப நாளாவே டாக்டர் அம்மா மேல உங்களுக்கு ஒரு கண்ணு. அந்த அம்மாவை நீங்க கெடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பொண்டாட்டி ஆகிடுவாங்க. உங்களுக்கு பொண்டாட்டி ஆகிட்டாங்கன்னா வைத்திய தொழிலுக்கு வரமாட்டாங்க. வைத்திய தொழிலுக்கு வரலன்னா எனக்கு நிறைய கேஸ் வரும். எனக்கு நிறைய கேஸ் வந்தா
தினசரி இது மாதிரி நான் சாப்பிடலாம். ம் ஆமா, இந்த திட்டம் நிறைவேறணுமே.
ஆ, பெரிய திட்டம். இது வரைக்கும் நாம போட்டு நிறைவேறாத திட்டம் இருக்கா?
வரட்டுமா?
ஏங்க வேட்டி ஒரு நாலஞ்சு பேர் அசலூர்காரனை ஏற்பாடு பண்ணிடு.
நான் கட்டி விடுறேன்.
வெளியூர்காரனுக்கு டாக்டர் அம்மா இவங்க தான் தெரிய வேண்டாமா?
விளக்கணுமே, டாக்டர் மாவை தெரியாதா? அடே காதுல ரெண்டு வச்சிருப்பாங்க.
என்ன பூவா?
அட கூட தலையா, அடே காதுல ரெண்டு கம்பி மாதிரி மாட்டி வச்சிருப்பாங்க, கழுத்துல ஒண்ணு தொங்கும். அவங்க தான் டாக்டர் அம்மா.
ஏய், நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டுங்க. நேரா ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த டாக்டர் அம்மாவை கோணிப்பையில போட்டு கட்டி பிரசிடண்ட் ஐயா விட்டு ரைஸ் மில்ல கொண்டாந்துருங்க.
இங்க வாமா, கொஞ்சம் திரும்ப. நல்லா இழுத்து மூச்சு விடு. நல்லா இழுத்து.
என்ன தம்மா வச்சு வச்சு பாக்குறீங்க?
இதுக்கு பேரு ஸ்டெத்தாஸ்கோப்.
என்ன கோப்பு?
ஸ்டெத்தாஸ்கோப்.
என்ன கோப்பு?
நீ கொஞ்சம் உள்ள வாமா.
எங்க கூட்டிட்டு போறீங்க?
ஆஹா, நீங்க இங்கே உட்காந்துருங்க, நான் உங்களை டெஸ்ட் பண்ணிட்டு வரேன்.
நான் வரக்கூடாதா?
ஆஹா,
சரி. என்ன கோப்பு? செட்டப்பு கோப்பா? நல்லா செட்டப்பா தான் இருக்கு. அடி ஆத்தி, என்ன டங்கு டங்குன்னு கேக்குது? இதுக்குள்ள எவன் சுத்தியல வச்சான்? எவன் வச்சானோ நமக்கு என்ன? என்னங்கடா, என்னடா கோணியோட நிக்கிறீங்க? யாருடா நீங்க? என்னங்கடா ஒட்டுமொத்தமா நாலு பேர் வந்திருக்கிறீங்க? என்னடா பண்ண போறீங்க? ஐயோ,
இது வரைக்கும் நாம போட்ட திட்டம் ஏதாவது வீணாயிருக்கா? பிரசிடண்ட் ஐயா, நான் சொன்னபடி கொண்டாந்து வச்சுட்டேன். இனிமே உங்க சாமர்த்தியம் தான். ஏ, இங்கேயும் கூட பிடிச்ச என்னடா அர்த்தம்? உனக்கு இல்லையா இல்ல அவருக்கு?
ஓ
பின்ன ஏடா ஓட மாட்டானே. போடா, போய் ஒரு பாயந்தலகாணி கொண்டாந்து போடு.
உனக்கும் பிரசிடண்ட் ஐயா நினைப்பு.
ஏ போடா. டாக்டர் அம்மா நெளியாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களை நெளிய வைக்க போறோம். ஏங்க சீக்கிரம் ஆரம்பிங்க, ஊருக்குள்ள போய் நான் அஞ்சாறு பேரை கூட்டி வந்துடுறேன்.
ஓ இருக்கியா?
நீங்க தான் கெடுத்தீங்கன்னு சாட்சி வேண்டாமா?
ஓ யோ, சாக்கு முட்டை அவுத்து விட்டு போயா.
என்னங்க இறக்கம் இல்லாம பேசுறீங்க? இத கூட ஒத்த கையில அவுத்து விடணுமா?
ம் ம் யோ சீக்கிரம்யா.
அடச்சே, கம்முன்னு இருங்க.
ஐயோ,
ஏனுங்க பொண்டாட்டி, நீங்க எப்படி இதுக்குள்ள?
அடச்சி, நீ ஒரு மனுஷ நாட்டம். ஐயா, ஊர்ல உள்ள பொம்பளைங்க எல்லாம் கூட்டி கொடுத்த, இப்போ உன் பொண்டாட்டியே கூட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா? உன் மூஞ்சில சாணியை கரைச்சு ஊத்த.
கணேசா, வழி மாறி பிறந்தவனே, இன்னைக்கு ஒரு வழி ஆக்க போறேன். சட்டி தேங்காய் தலை தின்னுடா,
யோ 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 இருயா, என்னய்யா குடுக்குற பிள்ளைக்கு?
விஷம் கொடுத்து கொல்ல போறேன்.
ஐயா, நீ பெத்த பிள்ளைய நீயே கொல்ல போறியா?
அவன் ஏன் புள்ளைய அவன் அந்த கணேசன் பையில உரிச்சிட்டு பிறந்திருக்கான்.
அட பாவி, ஐயா இத்தனை நாளா நீ இப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இரு வரேன். என்னய்யா சொன்ன?
என்னக்கு பொண்டாட்டி?
என்ன வார்த்தை சொன்ன? என்ன வார்த்தை சொன்ன? என்ன வார்த்தை சொன்ன? பாவி, என்ன பார்த்து, என்ன பார்த்து,
ஐயோ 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 அம்மா அம்மா.
அட பாவி, என்ன பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? நீ நல்லா இருக்கியா? அங்க பாரியா, அந்த புள்ள மூஞ்சிய பாரியா, ஒன்ன மாதிரியா இருக்கா இல்லையான்னு பாரு.
ஆமா, என்ன மாதிரியே தான் இருக்கு. மூக்கு முழி எல்லாம் என்ன மாதிரி தான் இருக்கு. இது என் குழந்தைதான்.
விளக்கு மத்து கட்டையால அடி வாங்கினா தான் உனக்கு கண்ணே தெரியும் போல இருக்கு.
எனக்கு மட்டும் இல்ல, நாட்டுல ரொம்ப பயலுக்கு அப்படித்தான்.
கடைசா மாத்தி வந்திருக்கேன், சரியாகான்னு பாத்துக்கோங்க. எதை பாத்துறா கிழவன் என்ன? சாமி பூ போட்டுருந்தீங்க அதாங்க. ஆமாண்டா, சாமிக்கு பூ போட்டா கிழவன், மாமிக்கு பூ போட்டா குமர. பெரிய கண்டுபிடிப்பு. இந்த வார்த்தையை என் பொண்டாட்டி எதிரில் நீ சொல்லிருக்கணும் மகனே, உன்னை நான் பொடி போட்டிருப்பேன். லிஸ்ட் எடுத்து படுறா. காணா பருப்பு மூணு கிலோ, மூணா பருப்பு ரெண்டு கிலோ, பீனா பருப்பு நாலு கிலோ, தூணா பருப்பு அஞ்சு கிலோங்க. காணா பருப்புனா கடல பருப்பு, மூணா பருப்புனா முந்திரி பருப்பு, அது என்னது பீனா பருப்பு? பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா? சத்தியமா இது என் வீட்டுக்கு வந்த சாமான் இல்ல, எங்கேயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடம் மாதிரி கொண்டு வந்துட்டேன்.
தம்பி தம்பி அங்கே வைப்பா. என்னங்க நீங்க வந்த சரக்க திருப்பி அனுப்புறீங்க?
பருப்பெல்லாம் கிலோ கணக்குல வந்திருக்கு, அதான் திருப்பி அனுப்புறேன்.
தம்பி நீ போப்பா.
போடா, மூஞ்சி பாரு திருவோடு மாதிரி.
என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல, அதுக்காக தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வர சொன்னேன்.
என்னது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே முழுசு முழுசா வந்திருக்கு. அதாண்டி நல்ல வாயம் சம்பாதிக்கிறத நார வாயம் திங்கிற மாதிரி நான் சம்பாதிக்கிறத உன் தம்பி திங்கிற இருக்குதே.
தம்பி தம்பி தம்பிங்கிறீங்களே தவிர நாளைக்கு அவன் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளைய வரப்போறானே, அது கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா? ஒவ்வொரு வீட்டுல மாப்பிள்ளை வர்றாங்கன்னு சொன்னா ஆட்டை பிடிக்கலாமா கோய பிடிக்கலாமான்னு பதப்பதப்பாங்க. இங்க என்னடான்னா ஒரு சிட்டுக்குருவிக்கே வழியை காணும்.
சிட்டுக்குருவியா? உன் தம்பிக்கு கழுகே பத்தாதுடி. எப்பா கோபிகிருஷ்ணா, உனக்கு மாலையெல்லாம் போட்டதே, கருணையே இல்லையே. என் மேல உனக்கு என்னப்பா காண்டு? நீ என்ன சிரிக்கிற? உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கறா? நானே கொடுக்கறேன்.
எகா எகோ
என்கிட்ட சொல்லாம இல்லாம போயிட்டியா மாமா? ஐயோ, மாலை போட்டு வளர்ப்பேன்னு நினைச்சேன், இப்படி மாலை போட்டு செவுத்துல தொகுறிய மாமா. எங்க அக்கா மூஞ்சில எப்படி மாமா முழிப்ப? ஐயோ. லட்சுமிபதி லட்சுமிபதியின் அன்பும் இனிமையான குரல் என்ன கூப்பிடுவியா மாமா? இனிமே யாரு மாமா என்ன கூப்பிடுவாங்க?
ஏய் லட்சுமிபதி, நான் தாண்டா கூப்பிட்டேன். அடே
மாமா,
எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு தான் போடுவாங்க. ஒக்கா கழுத்துல நான் முப்பது முடிச்சு போட்டிருக்கேன். தாலியை எல்லாரும் கட்டுவாங்க, அவ கழுத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன். அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா? திட்டம் போட்டே வந்தியா?
என்னங்க
அக்கா,
வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்றீங்க?
யாரு நானா தகராறு பண்றேன்? ஆமாண்டி, இந்த வீட்டுல நான் தானே இழிச்சு வாயேன். எல்லாரும் என் வாயவே வந்து கிண்டுங்க.
அக்கா இது எனக்கா?
ஆமாப்பா.
மாமா இது எனக்கா?
இது உனக்கு, இது உங்க அக்காவுக்கு. ஆமாண்டா, அவ சைவம், நீ அசைவம்.
ஐயோ, உள்ள போய் கையோட அந்த கோழி.